வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில் சம்பளத்தை பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு இலவசமாக ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு இப்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு இப்போதைக்கு இம்மிடியட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றையும் மென்ஷன் பண்ணி இவங்க கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலையா? அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. என்ன படிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்பு இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சிஎன்சி மற்றும் விஎம்சி ஆப்ரேட்டருக்கான வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டா இருந்தா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இதற்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துல வேற என்ன வகையான பெனிஃபிட்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ப்ரொவைட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்குவதற்கான இடமும் இவங்களே நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துல வேலை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் நமக்கு டியூட்டி ஹவர்ஸ் ஆகவும் பிளஸ் டூ ஹவர்ஸ் ஓடி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டோட்டலாக நம்மளுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா டென் ஹவர்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நீங்க பார்த்தீங்கன்னா, சென்னையில திருமுடிவாக்கம் இந்த லொகேஷன்ல தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்கு அப்படின்றத அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க வாட்ஸ்அப் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. அப்பதான் தினசரி நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thank you friends.